வணக்கம். இன்றைக்கி நாம் பாகற்காயை வைத்து ஒரு சுவையான தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் 2 வாரம் வரை வச்சு பயன்படுத்தலாம். சிறுவர் முதல் பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பும் தெரியாது. பாகற்காயை கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்து நீங்கள் சாப்பிடும் போது கண்டிப்பாக பிடிக்கும். சாதத்தோட சப்பாத்தி கூட அதே மாதிரி தோசை கூடலாம் நல்ல சுவையாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. நான் பாருங்கள், ஒரு 1/4 கிலோ நாட்டு பாகற்காய் எடுத்து நல்லா அலசிட்டு நறுக்கி வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சிடணும். அது மேலே உள்ள மண்ணெல்லாம் அதில் வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் 2 தடவை அலசிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நறுக்குங்க பாவக்காய். நறுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் உணர விட்டுருங்க. அந்த மாதிரி செய்யும் போது தான் நமக்கு வந்து தொக்கு வந்து கெடாமல் இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு ஒரு 3 தக்காளி, பழமான தக்காளி எடுத்து நல்லா மைய கரைச்சி வச்சுருங்க. மிக்சிலெல்லாம் அரைக்க வேணாம், கரைச்சி வச்சுருங்க. ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம் முழுசாகவே நான் உரிச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த தக்காளி கரைச்ச கப்லேயே அரை கப்பு போல் புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி. நீங்கள் குழம்பு பொடி உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி புளியும் அந்த காரமும் சேர்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. அந்த கட்டிகள் இல்லாமல் கலந்துடலாம். கலந்துட்டு இது கூட ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்தா போதும். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு 1/4 கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. இப்போ கலந்துட்டிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதம் இருந்தால் தான் குக்கிங் டைம் வந்து மிச்சமாக இருக்கும். அதோட சுவையுமே ரீட்டைன் ஆகும். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிட்டு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கண்டிப்பாக இந்த குழம்புக்கு தேவைப்படும். முழுவதுமாக நல்லெண்ணெயில் செய்தால் ஒரு தனி சுவையாகவே இருக்கும். அப்படி இல்லைன்றவங்க மட்டும் கடலெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நம்ம கடைசியில் சேர்க்கிற டைமில் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. வேறு எதுவுமே இதில் தாளிக்க சேர்க்க வேண்டாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த பாகற்காய் துண்டுகளை அதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் இந்த பாகற்காயை அந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டி எடுக்கணும். அந்த ஒரு ஒரு காயிலையுமே எண்ணெய் படுற அளவுக்கு நல்லா நீங்கள் பெரட்டி எடுக்கணும். இந்த பாகற்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் இப்போ சொல்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். கசப்பும் இல்லாமல் இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஏதுவாக இருக்கும். இந்த வதக்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, பெரிய பல்லாக இருந்தால் நறுக்கி சேருங்க, சின்ன பல்லாக இருந்தால் முழுசாகவே சேர்க்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தாராளமாக சேர்க்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டிடணும். இதை அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். ஏன் இதை வந்துட்டு ஒரு டைம் வாரி சொல்கிறேன்னு சொன்னால், புதுசாக செய்கிறவங்களுக்கு அந்த நிமிடங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு பர்ஃபெக்டாக கொஞ்சம் செய்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பூண்டு எப்போவுமே பாதி அளவுக்கு வதங்கிடணும், முழுசாக வதங்கக்கூடாது. இப்போ பாதி வதங்கினதுக்கு அப்புறமா நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போவே பாருங்கள், காய் நமக்கு சுருள ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் காய் நிறம் மாறாமலே இருக்கும். இந்த மாதிரி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே செய்யும் போது நம்மளுடைய காயும் நிறம் மாறாமல் அதே மாதிரி இருக்கும். நிறம் மாறாமல் இருக்கும்போது அதோடைய சுவையுமே ரீட்டைன் ஆகும். இப்போ நாம் சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். நம்ம விருப்பம், கூடுதல் வெங்காயம் சேர்க்க பிடிக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்றவங்க வந்து பெரிய வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் நறுக்கி சேர்த்துருங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வதங்க விடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயமும் பாகற்காயும் சேர்ந்து வதங்கும் போது ஒரு நல்ல மணம் கிடைக்கும் நமக்கு. மூடி போட்டு மூடி வச்சிடாதீங்க. தண்ணி விட்டு பாகற்காய் சிலது சொத சொதன்னு ஆகும். இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற பாத்திரம் போட்டு மூடுங்க. அப்படி இல்லைன்னா திறந்து வச்சே வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதோடைய நிறம் பாருங்கள் மாற ஆரம்பிச்சிருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வதங்க வதங்க நம்ம வெங்காயம்லாம் சேர்க்கும் போது எண்ணெயே இல்லாத மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குனதும் அந்த எண்ணெய் மேலே நல்லா அந்த கிளாசினஸ் தெரியும், எண்ணெய் தன்மை நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நடுவில் எண்ணெய் இல்லைன்னு சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம தக்காளி கரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். இந்த தக்காளி இந்த அளவுக்கு நல்லா கரைச்சதுனால சீக்கிரமாக வதங்கிடும். நீங்கள் நல்லா அதை போட்டு பெரட்டி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டுடலாம். அந்த தக்காளி தோலெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிடட்டும். நீங்கள் வதக்க சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நீங்கள் டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சுவை வந்து கிடைக்காது. இதை தான் நிறைய பேர் வந்து நானும் அதே ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த சுவை கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதே அதை வச்சு தான். எதை எதையுமே படிப்படியாக ஆட் பண்ணணும். அதே மாதிரி அந்தந்த பொருளை வதக்குற நேரம் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டு தான் செய்யணும். அப்போ தான் நம்ம சமையலோட ருசி வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி தோலெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறமா இப்போ தக்காளி வதங்கினதும் நாம் இப்போ புளி தண்ணி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் சேர்த்து கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை இப்போ இதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அதை நல்லா கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில விட்டிங்கனாலே நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், இந்த புளி கரைசலை சேர்த்தாச்சு. நல்லா திக்காக இருக்குது. நம்ம எல்லாமே அதில் ஏற்கனவே கலந்து வச்சதுனால இந்த பதம் இருக்குது. இது கூட ஒரு 1/4 கப்பு போல் தண்ணீர் சேர்த்தா போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ தூரம் உங்களுக்கு குழம்புல உப்பு தெரியுது. ஏன்னா பாகற்காயில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், புளி கரைசலில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். இதெல்லாம் சேர்ந்து நமக்கு உப்பு போதுமான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு வேக விட்டுடுங்க. இப்போ இது ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் போல் மிதமான தீயில தான் வேக விடணும். நடுவில் நடுவில் நீங்கள் கிண்டி விடணும். ஏன்னா இது தொக்கு வெரைட்டின்றதுனால அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 6 நிமிஷம் போல் நல்லா அப்படியே மிதமான தீயில் அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். பாகற்காயும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதே மாதிரி எண்ணெயும் தெளிய ஆரம்பிச்சிருச்சு.
இவ்வளோதாங்க நம்மளுடைய பாகற்காய் தொக்கு இந்த ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு துண்டு வெல்லம், ரெண்டுமே இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் வெள்ளை சக்கரை சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நாம் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த பாகற்காய் தொக்குல கசப்புத்தன்மை இருக்காது. ஏன்னா நம்ம அந்த கசப்புத்தன்மை எடுக்கிறதுக்காக தான் நம்ம அந்த படிப்படியாக எல்லாமே வதக்குனது, நேரம் கொடுத்து அதை வேக வச்சது, எந்தெந்த ஸ்டெப்பில் எதை எதை ஆட் பண்ணணும், அதேமாதிரி கடைசியாக வெல்லம் சேர்த்தது. இதே மாதிரி செய்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட தெரியாது, சுவை கூடுதலாகவே இருக்கும். இப்போ கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி நல்லா மூடி வச்சுருங்க. அந்த சூட்லேயே அந்த நல்லெண்ணெய் மணமும் அந்த கொத்தமல்லி தழை மணமும் சேர்ந்து சாப்பிடும் போது ஒரு தனி சுவை தெரியும் உங்களுக்கு. சுடுசாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போது ஒரு சின்ன குழிக்கரண்டி தொக்கு போதும், ஒருத்தர் சாப்பிட்டு முடிச்சிடலாம். கூடுதலாக ஒரு பிடி சாதம் கண்டிப்பாக இறங்கும். நீங்கள் சூடுபடுத்தி வச்சு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 4-5 நாள் வெளியவே வைக்கலாம். இல்லை ரெஃப்ரிஜிரேட் பண்ணிக்கிறதா இருந்தால் நல்லா ஆற விட்டு ஈரமில்லாத பாத்திரத்தில் ரெஃப்ரிஜிரேட் பண்ணுங்கள். 2 வாரத்துக்கு மேலே வரையும் வச்சு சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கி பாகற்காய் தொக்கு, வாழைப்பூ வடை, சுட சுட மிளகு ரசம், அருமையான காம்போவாக இருந்தது. இதே மாதிரி செய்யுங்க. பாகற்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.